தள்ளுபடி ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மருத்துவ செலவு 13% அதிகரிச்சிருக்கிறதாவும் அதை குறைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறதாவும் தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காப்பீடு பாலிசிதாரர்கள் கிட்ட அதிக கட்டணம் வசூலிக்கிற விஷயங்களும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது பத்தின விஷயங்களை சொல்லுங்க.
காப்பீட்டு திட்டத்தை பொறுத்தவரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த முதல்வர் காப்பீட்டு திட்டம் என்கின்ற வகையில் அது தொடங்கப்பட்டு தற்போது ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு 1500 கோடி ரூபாய் அளவில் நம்முடைய தமிழ்நாடு அரசு காப்பீட்டு திட்டத்திற்காக செலவிடுகிறது. அந்த வகையில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் காப்பீட்டு திட்டத்தில் ஏழை எளியவர்கள், நடுத்தர மக்கள் என்று அனைத்து தரப்பினரும் மிக சிறப்பாக பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சிகிச்சை முறைகளும் 2 மடங்கு கூடுதலாக்கப்பட்டது. சிகிச்சை பெறுகிற மருத்துவமனைகளின் எண்ணிக்கையும் 2 மடங்கு கூடுதலாக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் இதற்கு முன்னால் எல்லாம் 70,000 ரூபாய் வருமான வரம்பு என்றிருந்தது 1,20,000 ரூபாய் என்று உயர்த்தப்பட்டு இன்றைக்கு எல்லா தரப்பினரும் பயன்பட்டு ஏறத்தாழ 1.5 லட்சம் குடும்பங்கள் இன்றைக்கு 1.5 கோடி குடும்பங்கள் இன்றைக்கு இதன் மூலம் பயன்பட்டு வருகிறது.
அமித்ஷா அவர்கள் ஒரு இன்னைக்கு காலைல கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா, நீட்டு மற்றும் பல்கலைக்கழக அந்த மானிய குழு தேர்வுகள்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து 12 பிராந்திய மொழிகளில் நடத்துறதுக்கு தேவையான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கோம், அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கு.
நீட்டு தேர்வில் இருக்கிற குளறுபடிகளை நான் தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம். நீட்டிலிருந்து விலக்கு பெறுவதற்கான நடவடிக்கைகளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மக்கள் மன்றங்களில் மட்டுமல்ல நீதிமன்றங்களிலும் தொடர்ந்து அதற்கான போராட்டங்களை, சட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்றிருக்கிற நீட்டுக்கான அந்த குளறுபடிகளும் அதனால் ஏற்பட்டிருக்கிற குழப்பங்களையும் உச்சநீதிமன்றமே இன்றைக்கு உன்னிப்பாக கவனித்து வருகிறது. மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுமைக்கும் நீட்டில் குளறுபடிகள் நிறுவுவதை அனைத்து தரப்பு மக்களுமே நன்றாக அறிவார்கள். நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஒரு முறை நான் ஒன்றிய அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் யாதவ் அவர்களை சந்தித்து இந்த நீட் பற்றி பேசும்போது அவரே சொன்னது, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒடிசாவிலும் கூட எங்கள் மாநிலத்திலும் 100% மக்கள் இதற்கு எதிர்ப்பு காட்டுகிறார்கள் என்கின்ற அந்த பதிவினை செய்திருக்கிறார். இப்படி யாரும் விரும்பாத நீட் ஒன்றைத்தான் இன்றைக்கு இழுத்து பிடித்து கொண்டு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு திரு எடப்பாடி பழனிசாமியும் உடனிருந்து இந்த காரியத்தில் ஒத்துழைத்து கொண்டிருக்கிறார். ஓரணியில் தமிழ்நாடு என்பது ஒரு மிக சிறப்பான முன்னெடுப்பு. இந்தியாவில் ஏராளமான அரசியல் கட்சிகள், மாநில கட்சிகளும் தேசிய கட்சிகளும் இருக்கிறது. ஏன் உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான கட்சிகளும் இருக்கிறது. ஒரு அரசியல் இயக்கம் ஒவ்வொருவரையும் தனித்தனியே சந்தித்து இந்த ஆட்சியின் சாதனைகளை எடுத்துச் சொல்லி அவர்களுடைய தேவைகளை கேட்டு பெற்று விருப்பம் இருந்தால் திமுக உறுப்பினராக இணையலாம் என்கின்ற அந்த கருத்தையும் சொல்லி ஒரு 30% வாக்காளர்களை இலக்கு என்று நிர்ணயிக்கப்பட்டு அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 68,341 வாக்குச்சாவடிகள் என்று கருதுகிறேன். அந்த 68,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் அந்த பணிகள் மிக சிறப்பாக தொடங்கி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 1ஆம் தேதி, இந்த மாதம் 1ஆம் தேதி இந்த ஓரணியில் தமிழ்நாடு குறித்த விளக்கங்களை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெளிவுபடுத்தினார்கள். 2ஆம் தேதி அதற்கான விளக்க பொதுக்கூட்டங்கள் தமிழ்நாடு முழுவதிலும் நடத்தப்பட்டது. 3ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களே அவர் இருக்கும் வீடு அமைந்திருக்கிற சாலையில் அந்த பணியினை தொடங்கி வைத்தார். இன்றைக்கு மிக வெற்றிகரமாக நடைபெற்று 2 கோடி இலக்கு என்று தொடங்கிய அந்த பணி 7 நாட்கள் 10 நாட்களில் இன்றைக்கு 10வது நாள், 10 நாட்களில் இன்றைக்கு 77 லட்சத்தை கடந்திருக்கிற ஒரு மிக சிறப்பான ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருக்கிறது. போகிற போக்கை பார்த்தால் 30% வாக்காளர் என்கின்ற நிலை மாறி நேற்றைக்கு வேலூரிலிருந்து ஒரு ஒன்றியத்தில் இன்றைக்கு விளம்பரம் வந்திருக்கிறது. 30% இலக்கு நிர்ணயித்தோம், ஆனால் உறுப்பினர்களாக சேர்ந்திருப்பவர்கள் ஒட்டுமொத்த வாக்காளர்களில் 50% சேர்ந்திருக்கிறார்கள் என்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. வேலூரில் இருக்கிற ஒன்றியம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைவருமே ஒட்டுமொத்த வாக்காளர்களில் 50% மேலானவர்கள் ஓரணியில் தமிழ்நாட்டில் இணைவார்கள் என்கின்ற அளவில் எழுச்சியோடு அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.